நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் எனக்கு ஒரு எனக்கு மாத்திரம் இல்லை நிறைய பேருக்கு என்கிட்ட சந்தேகம் இருக்குது அந்த செவன் எயிட் சிக்ஸு சில பேரோட மொபைல் நம்பரில் கடைசியில் பார்க்குறோம் சில பேரோடய வண்டி நம்பரில் பார்க்குறோம் அதுக்கு என்ன அர்த்தம் அடையாளப்படுத்துகிறாங்களா தங்க முஸ்லீம் சொல்லி அது அதுக்கு அதுக்கான அர்த்தம் என்னன்றது கொஞ்சம் சொல்ல முடியுங்களா சகோதரர் ஒரு கேள்வி கேட்டுருக்காரு செவன் எயிட் சிக்ஸ் எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிறத நீங்கள் முஸ்லீம் வீடுகளில் போனாலோ அல்லது முஸ்லீம்களுடைய வாகனங்களில் போனாலும் ஏழு எட்டு ஆறுன்னு சொல்லி போடுவாங்க எதனால் போடுறாங்கன்னு சொல்லியாச்சுன்னா ரஹ்மான் ரஹ்மானு ரஹீம்ஸாக நம்ம எல்லாவற்றையும் தொடங்கணும் ஒரு காரியத்தை தொடங்கும்போது பிஸ்மில்லாயிர் ரஹ்மான் ரஹீம் ஆரம்பிப்போம் எதற்காக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னால் அளவிலா கருமையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாமல்ல இறைவனின் திருப்பெயரால் நான் தொடங்குகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லித்தான் ஆரம்பிக்கணும் அதை சொல்லாமல் நீங்கள் எதையுமே ஆரம்பிக்க கூடாது அதுதான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் அப்போ இந்த பிஸ்மில்லா ரஹ்மான ரஹீம் நாங்கள் எழுதும்போது அதை வந்து என்னென்னா பேப்பரில் எழுதுகிறோம் பத்திரிகைகள் எழுதுகிறோம் எல்லாத்துலையும் எழுதும்போது அது கீழே விழுந்துடும் அல்லது குப்பைக்கு போயிடும் அல்லது அது எதுக்கெல்லாமல் பயன்படும் அப்படி படும்போது அது காலில் பட்டுரும் அது அசிங்கமாயிடும் ஒரு இறைவனுடைய களிமா அதோடய வார்த்தைகள் அது கீழே பற்றுமை அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா அதை எழுதுகிறதுக்காக அதில் நியூமெரிக் மாதிரி நம்பர் இந்த பேக்கு ஒரு அரபில் வந்து ஒவ்வொரு லெட்டரிங்கு ஒன்று இருக்கும் ஒரு மார்க் மாதிரி இருக்கும் பேக்கு ஒரு பத்து சீனுக்கு ஒரு அஞ்சு இது எல்லாத்தையும் கூட்டினா பிஸ்மில்லா ரஹ்மான் ரயின்னு எடுத்தால் எழுநூற்றி எண்பத்தி வரும் அவங்க என்ன சார் இந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீன் போட மாட்டோம் எழுநூற்றி எண்பத்தாறுன்னு போடுவோமான்னு சொல்லி போடுறாங்க ஆனால் இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படி போடுவதை நாம் வந்து ஆதரிக்கவும் இல்லை அது தப்பு தான் அது அப்படி போடக்கூடாது அது ஒரு அடையாளம் அல்ல ஏக இறைவனின் திருப்பெயரானு சொல்லி போடணும் இப்போ அதுதான் நம்முடைய முறை இந்த எழுநூற்றி எண்பத்தாறுக்கு இஸ்லாத்துக்கு எந்த விதமான தொடரமும் இல்லை சம்மந்தமும் இல்லை அது புனிதமும் இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிறனோ ஏன் நீங்கள் வந்து இஸ்லாத்தில் இப்படியான ஒரு அம்சம் இருக்கிறது இறைவனின் திருப்பெயரை கொண்டு நீ நான் தொடங்குகிறேன் என்று சொல்லித்தான் நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்யணும் எந்த காரியமானாலும் சரி அது சின்னதோ பெரியதோ எழுந்திருக்கும் போதோ சாப்பிடும்போதோ உறங்கும் போதோ கொடுக்கும்போதோ வாங்கும் போதோ வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் ஒருவர் ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி தொடங்குகிறேன்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கணுன்றது ஒரு நியதாக வச்சிருக்கு இப்போ ஒரு முஸ்லீம் தண்ணி அடிக்க முடியுமா அளவில்லா கருணையாளன் இறைவோட கிருவினான்னு ஒரு பக்கு போட்டுக்கிறான்னு சொல்ல முடியுமா லஞ்சம் வாங்கும்போது அளவில்லா கரையாளன் இறைனா கிருவையோட அல்லாமே ஒரு கொடுக்கணும்னு சொல்லி கேட்க முடியுமா ஒருத்தனை அநியாயம் செய்யும் போது அளவில் அப்படி எந்த காரியத்தையும் செய் ஒன்றும் காரியத்தை செய்தால் இறைவனுடைய திருப்பெயராலை தொடங்கும் அப்படி தொடங்க முடியாத ஒரு காரியத்தை செய்யாது அவ்வளோதான் அந்த நிலையை கொண்டு வருவதற்காகத்தான் இறைவனின் திருப்பெயரால் தான் என்னுடைய எல்லா காரியத்தையும் நான் தொடங்குகிறேன்றதுக்காகத்தான் இந்த நிலை கொண்டுவரப்பட்டு தவிர அது தனித்த முஸ்லீம்களுக்கான ஒரு அடையாளம் என்று சொல்லலாம் இல்லை நீங்களும் நீங்கள் கடவுளின் பெயரால் உங்களுடைய காரியங்களை தொடங்குவதை வழக்கமாக வைத்திருக்கின்றீர்கள் அதே போல் இது இறைவனின் திருப்பெயரால் இந்த காரியத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என்பதுதான் இளம் தெம்பத்தாருக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை